Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மை, என்ன மாதிரியான தீமைகளை நமக்கு செய்ய போகிறாரு, குரு பகவானுடைய பெயர்ச்சியால் அவரால் என்ன நன்மை என்ன தீமை, ராகு கேது பெயர்ச்சினால் உங்களுக்கு என்ன நன்மைகள் வரப்போகுது, என்ன தீமைகள் வரப்போகுது, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அடிப்படையில் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் ஏதோ வேறு ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தீமையை செய்யும். இது முதல்ல. அடுத்து ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சிச்சுன்னா இன்னொரு கிரகம் உங்களுக்கு தீமையை சொல்லும். இங்கே இந்த 4 கிரகங்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்களை, நல்ல பலன்கள் என்ன, அவங்களால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத கூர்ந்து கவனிங்க. உங்களுக்கே இது ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீங்க. கடைசியில் எதை நீங்கள் உங்களுக்கு நடக்குங்கிறத கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் சனி பகவானால் உங்களுக்கு என்னென்ன நன்மை, அவரால் என்ன பிரச்சனை வரப்போகுது, குரு பகவானால் பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன நன்மை, அவரால் என்ன பிரச்சனை, ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல எல்லா கிரகங்களும் தான் இருக்கும் இடம், தான் பார்க்கும் பார்வை, சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதன் வழியாக தான் நம்ம எல்லோருக்குமே பலன் செய்ய போகிறாங்க. அந்த அடிப்படையில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னங்கிறத பார்ப்போம். இது வரைக்கும் உங்கள் ராசியில் 11ஆம் இடத்துல இருந்த சனி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். முதல்ல 12ஆம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னு அர்த்தம், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம். ஆக மேசராசியில் பிறந்த நீங்கள் கண்டிப்பாக இந்த காலங்களில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்து நீங்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாடு போகணுன்னு முயற்சி பண்ணுறீங்க, எந்த வகையாளராக இருக்கலாம். நீங்கள் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போகலாம், நீங்கள் ஆன்சைட்டுக்காக வெளிநாடு போகலாம், அல்லது நீங்கள் டூர் போகிறதுக்காக போகலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்காக வீட்டுக்காக போகலாம். எதுக்கு போகிறதா இருந்தாலும் உங்களுடைய வெளிநாட்டு பயணம் கன்ஃபார்மாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு யாரெல்லாம் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவானால் உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, சிட்டிசன்ஷிப்புக்கோ க்ரீன் கார்டுக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். இங்கே பாருங்கள், சனி பகவானுடைய பெயர்ச்சி 2 வருஷம் 2 மாதம். அதுக்கெல்லாம் நன்மை தீமையை தான் பார்க்குறோம். குரு பகவான் ஓராண்டுகள் அவருடைய பலன். ராகு கேது 1.5 வருஷத்தில் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்களை செய்ய போகிறாங்க. இதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். எப்பயுமே உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து அவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ஸோ எப்பயுமே 6ஆம் இடம் அப்படின்னாலே சர்வீஸுன்னு அர்த்தம், வேலைன்னு அர்த்தம். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஒர்க்கில் இருக்கிறீங்க, ஒர்க்குன்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், எனி ஜாப், நீங்கள் மாதம் உழைப்பு, உடல் உழைப்பு சார்ந்த வேலை உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியங்கள், ஒரு ஏர்னிங் கண்டிப்பாக சனி உங்களுக்கு செய்வார். அது மட்டும் இல்லை, வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க, வேலையை விட்டு தூக்குனவங்க, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, வேலை கிடைக்குமான்னு தெரியாதவங்க அத்தனை பேருக்கும் சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கான வேலையை உருவாக்கி கொடுப்பார். வேலையின் மூலமாக ஏர்னிங்கை உருவாக்கி கொடுப்பார். இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் தேவையை இந்த காலங்களில் நீங்கள் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்குறீங்க அல்லது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் யாரெல்லாம் நல்ல சர்வெண்ட்டை, வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார். யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும், நீண்ட தூர பிரயாணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, அப்பாவால் நன்மையை எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு. இது எல்லாமே சனி பகவான் பண்ணக்கூடிய விஷயங்கள். அடுத்து சனி பகவான் யாரெல்லாம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல வருமானம், இது அத்தனையும் அவர் செய்வார். இதுதான் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மை.
அடுத்து சனி பகவான் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவரால் என்ன ப்ராப்ளம் இருக்குது? முதல்ல 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு முதல்ல சொன்னேன். அதுக்கு இன்னொரு வார்த்தை நஷ்டம். ஸோ 12ஆம் இடம்னாலே விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். ஸோ இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடம்னா நோயின்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பெரிய லெவலில் நோய் இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் நோயுடைய தன்மை அதிகரிக்கும். அதன் காரணமாக விரயம், வைத்திய செலவுகள், அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கான செலவுகள் இது இருக்குது. அடுத்தபடியாக 6ஆம் இடம் அப்படின்னாலே எதிரிகள். நான் முதல்ல சொன்னேன் எதிரிகளால் நன்மைன்னு, இன்னொரு பக்கம் எதிரிகள் ஜெயித்தாலும் மறுபடியும் மறுபடியும் எதிரிகளால் பிரச்சனை. இது அத்தனையும் சனி பகவானால் உங்களுக்கு இருக்குது. அப்போ யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கும், கடனுடைய தன்மையை பொறுத்து தான் உங்களுக்கு நோயுடைய தன்மை கூடும். அடுத்தபடியாக உங்களுடைய 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது உங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஆக கம்பெனி மாற வேண்டிய காலம், அடிக்கடி கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டிய காலம், பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம், அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம், அல்லது விஆர்எஸில் வர வேண்டிய காலம், அல்லது உங்கள் வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. நல்லா பாருங்கள், சனி 6ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம்னு சொல்கிறேன். அடுத்து அவரால் என்ன பிரச்சனைனா வேலையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்குது, வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சனியால் ஏற்படக்கூடிய நன்மை தீமை. அடுத்து குரு பகவான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 3ஆம் இடம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம், வாழ்க்கையில் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அதிலெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சகோதர சகோதரிகள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அடிக்கடி பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக குரு பகவான் பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலையோ கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஸோ இது வரைக்கும் வாழ்க்கையை திருமணமே வேணான் இருந்தவங்க, மேரேஜை தள்ளி போட்டவங்க, கண்டிப்பாக உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும். அடுத்தபடியாக யாரெல்லாம் பிஸ்னஸை பெரிய லெவலில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சிங்களோ, உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு செய்வார். அடுத்து குரு உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் ஒரு நீண்ட தூர ஜேர்னி போவீங்க. அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இங்கேயும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகளை உண்டு பண்ணுவார். யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபம், வருமானத்தை கொடுப்பார்.
அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்ப்பார். வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் தேவை 11ஆம் இடம். அங்கே கிரகங்கள் இருக்கிறது பார்க்குறது, நம்முடைய ஆசைகள் அபிலாசைகள் எண்ணங்கள் பூர்த்தி ஆகுது. அத்தனையுமே வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஆக குரு பகவானால் நம்முடைய விருப்பம், அதாவது நமக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் குரு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். இனி அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, முதல்ல 3ஆம் இடத்துல குரு. ஸோ 3ஆம் இடம் அதுவும் புதன் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது. அடுத்தபடியாக அவர் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு பக்கம் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ, பார்ட்னரோட பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அடுத்து உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆயிரும். வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்பட வேண்டிய காலம். கரெக்டாக சனி மாதிரியே குருவும் உங்களுக்கு செய்வார். ஆக இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் இது குரு பகவானால் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, குரு உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைஞ்சிடும். அடுத்து ராகு கேது பேச்சால் நன்மை. ஃபஸ்ட்டு ராகு 11ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவார்கள். நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் இருக்கும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை. உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். கேது உங்களுடைய 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகமான விஷயங்கள், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். சொசைட்டியில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், உங்களுக்கு பாப்புலாரிட்டி அதிகரிக்கும். கடன் இருந்தால் கடன் குறையும், நோய் இருந்தால் நோய் குறைவதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் ராகு கேதுவால் ஏற்படும் நன்மை. இனி இவங்களால் என்ன பிரச்சனை? முதல்ல உங்களுடைய வேலையில் பிரச்சனை. கேது 5ல் இருந்தாலே நீங்கள் பார்க்கும் வேலையில் அலாட்டாக இல்லைன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக லாக் ஆயிரும். அல்லது நீங்கள் வேலையை விட்டுட்டு தூக்க வேண்டிய சூழ்நிலைகள், விஆர்எஸில் வர வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் குறிப்பாக நீங்கள் ஈடுபடுறீங்களோ உங்களுக்கு அதில் பெரிய லாபத்தை கொடுக்குற மாதிரி தோற்றம், எனி ஸ்பெக்குலேஷன் அத்தனையுமே நமக்கு சுமாராக இருப்பதற்கான வாய்ப்புகள். இது எல்லாமே கேதுவால் ஏற்படக்கூடிய தீமைகள். ஆக நன்மை என்ன தீமை என்னன்னு பார்த்தோம். இதில் நாங்கள் இப்படி சொன்னால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது, எது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும்? அடுத்தபடியாக நீங்கள் கேட்குறது இதுதான் மெயினான விஷயம். இங்கே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி நடக்கும். திசையில் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும் பொழுது இந்த இப்போ நான் சொன்ன கெடுபலங்கள் குறையும். தசாபுக்தியில் உங்களுக்கு கெடுபலங்கள் இருந்ததுன்னா இப்போ சொன்ன கெடுபலங்கள் இன்னும் கொஞ்சம் கூடும். இதுதான் இதில் உள்ள ஒரு விஷயம். ஆக உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும். அதை ஒட்டி தான் எல்லா கிரகங்களும் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கோம். அதை ஒட்டி இந்த கோச்சார கிரகங்கள் ஏற்ற இறக்கங்களை நமக்கு செய்யும். ஏன் ராசி பலன் பார்க்கும்போது நமக்கு ஃபெயிலியர் வர்றதுக்கு காரணம் இதுதான். நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் அதுவே நமக்கு பிரச்சனையும் செய்யும். இன்னொரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் நமக்கு தேவையற்ற ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். இதுக்காக இந்த விளக்கத்துக்காக தான் நாம் இந்த வீடியோவை போட்டிருக்கிறது. ஆக இப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் அல்லது விடை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காலங்களில் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் என்னெல்லாம் சாமி முன்னே ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்கள். இதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உருவாகும். நன்றி, வணக்கம்.